ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் engineer Lakshman from J L B construction. So நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூஸ்வலாக வந்து basement height three feet four feet பண்ணுவாங்க. ஸோ நம்ம இந்த சைட்டில் செவன் ஃபீட் பண்ணுறோம். ஸோ நம்ம ஏன் அப்படி பண்ணுறோம் அப்படின்னா, இது ஒரு டெவலப்பிங் லே அவுட்டு. ஸோ அதனால் வந்து கிளைண்ட் வந்து செவன் ஃபீட் கேட்டிருக்காங்க, அதனால் நம்ம செவன் ஃபீட் பண்ணுறோம். ஆனால் செவன் ஃபீட் அமைச்சிக்கும் போது என்னெல்லாம் தரக்கட்டுப்பாடுகள் இருக்குது. ஸோ மேலே வந்து மேல் லேயர் வந்து ரூஃப் மாதிரி நம்ம கம்பி கட்டி ஜல்லி போடுறோம். ஸோ ஏன் அதை நம்ம அப்படி பண்ணுறோம்? ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் அந்த seven feet basement height. So இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, மாம்பாக்கம் பக்கத்தில் போலச்சேரிங்கிற லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. ஸோ ஒரு டெவலப்பிங் ஏரியா இது. ஸோ ஃபேமஸ் விஐடி யூனிவர்சிட்டி சென்னை பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஏழு அடி பேஸ்மெண்ட் ஹைட்டு, கீழே வந்து ஒன்றரை அடி பிளிந்த் பீம் கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கோம்னா, பிரிக் ஒர்க் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ஒரு டை பீம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறமா திரும்ப பிரிக் ஒர்க் பண்ணிவிட்டு மேலே வந்து ஃபுல்லாகவே கம்பி கட்டி ஜல்லி போடுறோம். ஏன் இப்படி பண்ணுறோம் அப்படின்னா, ஆல்மோஸ்ட் நம்ம வந்து ஒரு அஞ்சு அடிக்கு மேலே வந்து இந்த மாதிரி வந்து ஃபில்லிங்ஸ் அண்ட் நம்ம வந்து உள்ளே போட்டு கன்சால்டேட் பண்ணாலுமே, ஸோ நம்ம டெவலப்பிங் லே அவுட் இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி போகிறதுக்குலாம் வழி இல்லை. ஸோ இந்த மாதிரி வந்து தண்ணி தேங்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ தண்ணி தேங்கும் போது என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, அது வந்து சீப்பேஜ் ஆகி ஸோ உள்ளே போயிட்டு நம்ம வந்து அது மட்டும் இல்லாமல் அவுட்ரு வால் ஃபுல்லாக பிளாஸ்டர் பண்ணியிருக்கோம் சீப்பேஜ் தவிர்க்கிறதுக்காக. இன்கேஸ் வந்து சீப்பேஜ் ஆச்சுன்னா இறங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து கம்ப்ளீட்டாக வந்து மேலே கம்பி கட்டி ஜல்லி போடுறோம். ஸோ இந்த மாதிரி கம்பி கட்டி ஜல்லி போடுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, ஸோ நான் மேலே போய் காட்டுறேன் வாங்க கம்பி கட்டி ஜல்லி போடுறத. ஸோ என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஃப்யூச்சரில் டைல்ஸ் இறங்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. சீப்பேஜ் வந்து அரெஸ்ட் பண்ணும் இந்த இந்த லேயர் ஆஃப் காங்கிரீட் வந்து. ஸோ வீடு வந்து தரமாக உங்களுக்கு வந்து இருக்கும். ஃப்யூச்சரில் எந்த ஒரு பாதிப்புமே உங்களுக்கு தராது. ஸோ இதோட முக்கியத்துவம் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு நான் அஞ்சு அடி ஆறு அடி போடுறீங்கன்னா கம்பல்சரி போட்டே ஆகணும். அஞ்சு அடினா தேவையில்லை, பட் நல்ல காம்பேக்ஷன் ரெண்டு டைமாக பண்ணணும். ஸோ இந்த சைட்டை பொறுத்தவரை நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஸோ இந்த மூணு அடி ஹைட் வரைக்கும் பிரிக் ஒர்க் பண்ணிவிட்டு, ஸோ டை பீம் ப்ரொவைட் பண்ணிவிட்டு, ஸோ ஃபஸ்ட் பார்ட் கன்சால்டேட் பண்ணோம். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்னா, பிரிக் ஒர்க் பண்ணிட்டு மறுபடியும் மண்ணு கொட்டி செகண்ட் டைம் கன்சால்டேட் பண்ணோம். எவ்ரி டைம் வந்து லாரி தண்ணி வச்சு தான் நம்ம கன்சால்டேட் பண்ணோம். ஸோ கன்சால்டேட் பண்ணி வெயிட் பண்ணிவிட்டு, ஸோ மேலே வந்து பிசிசி போட்டிருக்கோம். ஸோ அதுவுமே எர்த்ராம்பர் போட்டு போட்டோம். மேலே பிசிசியும் வந்து எர்த்ராம்பர் போட்டு போட்டோம். நான் சைடில் வீடியோ அட்டாச் பண்ணுறேன். ஸோ அதுவுமே நம்ம வந்து எர்த்ராம்பர் பண்ணி ப்ராப்பராக பண்ணோம். ஸோ அதுக்கப்புறமா இப்போ கம்பி கட்டி ஜல்லி போடுறோம். ஸோ இதை நம்ம என்ன உறுதிப்படுத்துகிறோம் அப்படின்னா, நம்ம தரையில் அமைச்சிக்க போகிற வந்து பேஸ்மெண்ட்டை வந்து நம்ம எவ்வளோ குறிப்பிட்ட ஹைட் மேலே ரோட்லேருந்து தூக்குறோமோ, ஸோ அந்த ஹைட்டை வந்து நம்ம வந்து இதே தரை மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கிறத நம்ம ரொம்ப உறுதிப்படுத்திக்கணும். ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. ஆர்எல்ஸ் வந்து இந்த டைல்ஸ் சாகிங்கு, ஸோ வந்து அந்த சவுண்டு வர்றது, ஸோ அந்த மாதிரி ஏர் பிரேக்கேஜஸ் நடக்கிறது எல்லாம் காமன் ஆகிடும். ஸோ இதை ரொம்ப கரெக்டாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம். ஸோ மேலே போயிட்டு காங்கிரீட்டிங் பார்க்கலாம் வாங்க. ஸோ இது ஒரு நார்த் ஃபேஸிங் பிளாட்டு. ஸோ ஒரு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க் இது. சிக்ஸ்டீன் பை ஃபிஃப்டீன்ற சைஸ் இது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு லிவிங் ஹால் இது. ஸோ அதுக்கப்புறம் கிச்சன், அது அந்த கார்னரு. ஸோ டைனிங் வச்சுருக்காங்க. ஒரு காம்பேக்டான பெட்ரூம். மேலே வந்து ஸ்டார் கேஸ் வந்து ஆக்சஸ் பண்ணிவிட்டு மேலே ஒரு ப்ரைவேட் லிவிங்கு, ஒரு மாஸ்டர் பெட்டு. ஸோ இங்கே ஒரு அட்டாச்சு டாய்லெட்டோட ஒரு பெட்ரூம் இது மேலே. ஸோ இது ஒரு பால்கனி இன்ட்ரெஸ்டிங்காக. ஸோ அந்த மாதிரி வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து இது அமைச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சைடில் பிளான் போடுறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம டை பீம்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு வால் மேலே. ஸோ அதுக்கப்புறம் யூஸ்வலாக வந்து நம்ம கம்பி கட்டி கிராங்க்லாம் இதில் தேவையில்லை. ஸோ ப்ளைனாக வந்து பை எயிட் பை எயிட் மேட்டாக கொடுத்து நம்ம வந்து பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி ப்ளம்பிங் லைன்ஸ் வந்து பிஃபோராக பிளான் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். ஸோ எங்கெல்லாம் வருதோ அதை பிளான் பண்ணணும். ப்ராப்பராக நம்ம வந்து ரூஃப் போடுற மாதிரி வைப்ரேட்டர் யூசேஜ் வச்சு நம்ம போடுறோம். ஸோ மிக்சர் மிஷின் வச்சு ப்ராப்பராக M twenty inch ratio use பண்ணி போடுறோம். ஸோ இந்த தகவல் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ரெகுலராக நம்ம பண்ணுற சைட்டோட அப்டேட்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்க போகுது அடுத்தடுத்து. So please support us. So please subscribe. So thank you. Have a nice day.